வணக்கம், ஸ்ரீராம் ரீசந்திராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு கோழி பண்ணை விலைக்கு வருது. இது ஒரு பத்தாயிரம் கோழி குஞ்சுங்க இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பெரியகுளம் அருகில் தான் இருக்குது. தேனி மாவட்ட சொத்து, பெரியகுளம் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு நல்ல விலைக்கு போகும். நல்ல வருமானம் உள்ள கோழி குஞ்சு. நல்லா கஷ்டப்பட்டு அவங்க நல்ல முறையில் வளர்த்து வச்சுருக்காங்க. இதை இந்த இதை கட்டுமானங்களெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல கிளைமேட்டு, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி இருக்குது. அருமையான ஒரு கிளைமேட் உள்ள சொத்து. இதுதான் வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். இது ஒரு சின்ன செட்டு. இது மொத்தம் டோட்டல் பத்தாயிரம் கோழி வளர்க்கலாம். Labour set. செத்த கோழி என்ன செய்வாங்க? பத்தாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கோழி குஞ்சு வளர்க்கலாம் அதில். இந்த அமைப்பில் பெரிய செட்டுங்க.
இந்த கோழி பண்ணையில் ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட் பட்டா, ஒரு ஐம்பது சென்ட் வந்து கைவச பூமி. இப்போ வந்து சர்வ அடக்கமாக அவங்க என்ன விலை சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு லட்சம் கேட்குறாங்க. இந்த கோழி பண்ணையை விட்டுட்டு அப்படியே கையில் சாவி கொடுத்துருவாங்க. நல்ல இடம், தொண்ணூறு லட்சம் கேட்குறாங்க. அவ்வளோ வேலைப்பாடு இருக்குது. நீங்களே போட்டாலும் ஒரு கோடி மேலே தான் வரும். வந்தோடனே பொசிஷன் வாங்கிக்கிங்க. நல்ல முறையில் பேசி முடிச்சு விடுவோம். ஏதோ எங்களால் முடிஞ்சதை அனுசரித்து கூட பேசி குறைச்சி பேசி விட்றோம். ரொம்ப வித்தியாசம் வராது. வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமனை விடைபெறுகிறேன். வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழுங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.